நாளைக்கு ரோஸ்
இப்போ நாளையோட முடிஞ்சிடும்ல அங்க?
நாளைக்கு ஆப்ரேஷன்.
அம்மா முறைக்கிறாங்க உங்களை.
நான் சொன்ன ட்ரெஸ்
அம்மா முறைக்கிறாங்க, அம்மா எல்லாம் இப்படி பாக்குறாங்க, அப்படியே கண்ணால இருத்துருவாங்க போல இருக்கு.
இன்னைக்கு தான்.
Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் Afrinwithmano. Hospital கிளம்பிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நாளைக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறதுனால அதுக்காக எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக போகிறேன். இப்போ சண்டே ஒரு நாள் தான் எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும். அதனால அவங்கள போய் பார்த்து எப்படி இருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு வரலான்னு போயிட்டுருக்கோம்.
சரி, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பஸ்ஸே வரவே இல்லை. சரி, டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஷேர் ஆட்டோலேயே நாங்கள் கிளம்பிட்டோம்.
விழுந்துடாத. வா வா வா. அம்மா இப்போ கையை பிடிச்சிக்கோ, கையை பிடிச்சிக்கோ, கையை.
ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்தாச்சு. மேல போறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
போலாம்.
சரி, அவங்க என்ன உள்ளே விட மாட்றாங்க. அவங்களுக்கு டீ காசு வேற வாங்கி தரணுமா நம்ம?
அதாவது நமக்கே யாராவது டீ வாங்கி கொடுக்குற நிலைமையில தான் இருக்கிறோம். கேமரா
நீங்க கிளம்பி நீங்க வீடு
அவங்களே உள்ள விடல இப்ப எங்களை. 6 மணிக்கு மேல கிடையாது, உள்ள அலோடு இல்லைன்ட்டாங்க. அது வேற டீ காசு வேற கேக்குறாங்க.
அதான் அதுக்குதான்
நீ பாப்பா தூக்கு.
24 மணி நேரம் வந்துட்டு போயிருக்காங்க.
ம்.
சும்மா எல்லாம் டீ காசு யாரும் விட மாட்டேங்கிறாங்க.
ஒரு லேடிஸ் தான், யாரையுமே விடலையே.
அந்த பக்கம் வர வேண்டியது.
6 மணி வரைக்கும் அலோடா, அதுக்கு மேல அலோடுன்ட்டாங்க. இப்ப நாளையோட முடிஞ்சிடும்ல அங்க?
நாளைக்கு ஆப்ரேஷன்
அதுக்கப்புறம் வேற எதுவும் கிடையாதுல்ல?
அவ்வளோ அதெல்லாம் முடிச்சோம். ஸ்டோன் எடுத்தாச்சு, எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. எல்லாம் கட்டுவா பண்ணாமே நல்லா தனியாக எடுத்துட்டாங்க.
ம்.
இப்போ இந்த பிளாஸ்டிக் லேசர் எடுத்துட்டாங்க, முடிஞ்சாங்க.
நிறைய இருக்குன்னு சொல்லி எல்லாமே அழுக்கி கூட்டி குப்பையில போட்டுட்டாங்க.
நான் வரும் வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நான் கூட நினைச்சேன் பச்சை திராட்சை வாங்கலாம், நல்லாவே இல்லை.
அதெல்லாம் சாப்பிட தோணும். அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த வெயில் நேரத்துக்கு அதுக்கும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
வாட்டர் மெலன் வாங்கிருக்காரு, நல்லா எனர்ஜியா இருக்கும்.
நீங்க வாட்டர் கொஞ்சம் கொண்டு
எனக்கு வாட்டர் மெலன் தான் பிடிக்கும்.
கோல்டு ஆச்சே.
எனக்கு அதுதான் பிடிக்குது.
சரி சரி,
அத்தா கூட, அத்தாக்கு முத்தம் கூட,
விட்டு ஒண்ணு பண்ணாது. ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, நோ ப்ராப்ளம்.
முத்தம் கொடு.
மணி நல்லா இருக்கு, ஷர்ட் நல்லா இருக்கு.
அம்மா முறைக்கிறாங்க உங்களை.
முன்னாடி நான் சொன்ன ட்ரெஸ்
அம்மா முறைக்கிறாங்க, அம்மா எல்லாம் இப்படி பாக்குறாங்க, அப்படியே கண்ணால இருத்துருவாங்க போல இருக்கு உங்களை.
இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் நடக்குது.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அடிக்கிறா
அது புரிஞ்சுக்கிறது. ட்ரெஸ் வாங்க போறோம் இல்லை, வெளில போறீங்களா? இல்லை நான் போயிட்டு வரேன்,
அம்மா. இல்ல நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே அத்தா இப்போதைக்கு வர மாதிரி இல்லைன்னு போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வருவோமான்னு பிளான் பண்றாங்க.
போயிட்டு வந்து
எங்க கிட்ட வந்து நைஸா பிளான் பண்றாங்க. அத்தா
போயிட்டு வா, போயிட்டு வா. நான் சொல்லிட்டு என்ன போயிட்டு வந்தேன். அவனுக்கு சேலை ஒரு 4 சேலை வாங்கிட்டு
அத்தா போன வருஷம் தான் எடுத்தா, போன வருஷம் ஆச்சு எப்படி போய்
சரி, போன வருஷம் எடுக்கல, இல்லை இந்த வருஷம் 3-4 சேலை எடுத்துக்கோங்க.
யார்த்தா இது சேலை இருக்கிற செல்ல அப்ப என்ன பண்ணிருப்பீங்க?
ஏமா? ம்,
ஃபங்க்ஷனுக்கு போறோம் நம்ம.
ஐயோ, அன்னைக்கு உங்க அம்மா பேசி சேலையே இல்லைன்னு சொல்லி, அது எனக்கு நிறைய சேலை இருக்குன்னு சொல்லி, ஐயோ ஐயோ, ஒரு
என்னம்மா
அது கூட பத்தாது,
துணி
என்ன வேணும்?
என் மேற்கொண்டு இல்ல அப்படி கட்டுவாளன் வேற
ஆ,
வாங்கலாமா?
கேட்டிருக்காரு. அப்படி போன போட்டு தான்
நல்லா துணி வாங்க, துணி வாங்க, நம்மளே அது துணி வாங்கவே முடியாது.
எங்க போன் வைக்கவா? ஏதோ ப்ராப்ளம் அவங்களுக்கு, என்னன்னு தெரியல.
போன் அங்க இருக்கு, அதான் ப்ராப்ளம்.
மூத்திரமா யூரினா யூரினா ஏதாவது வாங்கி சாப்பிட்டு
இங்க எல்லாம் பிக்னிக் வந்த மாதிரி ஏதாவது ரொம்ப ஜாலியா இருக்கு நம்ம.
நம்ம வந்து சாப்பிட்டு குடிக்க கவலையே படுறது இல்லை.
என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த நாய்க்குட்டிக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருக்கேன். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாரு அந்த நாய். செம பசியில இருக்கு. ஆனா
இதை அப்படியே வீடியோ எடுத்து போடுங்க.
என்ன வயசு சாப்பிடுதா? ம், பிஸ்கெட் போட்டுட்டு இருக்கியா?
வயிற்றுக்கு பிடிச்சிச்சு நாய்.
இத்தனை பிஸ்கெட்டு?
10 பிஸ்கெட் தான் வாங்கினேன். அது பாவம்.
ஏ அதான் நம்மளை கிளம்ப சொல்கிறாங்கடா, டைம் ஆயிடுச்சு கிளம்புங்கன்றாங்க.
இப்போ வந்து அப்போ பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா இருக்காங்க. நாளைக்கு மார்னிங் தான் ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷன் தான் சொல்லியிருக்காங்க. நல்லபடியா ஆகணும்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க.
ஸோ ப்ரே பண்ணிக்கிறோம், நல்லபடியாக ஆகணும்னு. ம், ஓகே.
ஆப்ரேஷன் தான் கேட்பீங்க.
இதுக்கப்புறம் பஸ் ஏறி நாங்கள் போகணும்.
ஆமா,
ஸோ டைம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு வீட்டில் சந்திப்போம். பாய்.
பை.